முற்றுநோக்க வைத்துள்ள மாணவர்களின் போலத்திற்கு ஆதரவு தெரிவித்துள்ள மதிமுக பொதுச்செயலாளர் வைகோ அவர்கள் நிரந்தர சட்டம் கோரி போராடுவது நியாயம் என கருத்து தெரிவித்துள்ளார் சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் மாணவர்களின் போராட்டத்தை ஆதரித்து வரும் தம்மை வலைத்தளங்களில் மீம்ஸ்கள் மூலம் தாக்குதல் நடத்தியிருப்பவர்களை இயற்கை கவனித்துக் கொள்ளும் என்றார் மாணவர்கள் போராட்டம் நியாயமானது தொடர்வது சரிதான் அதனாலதான் போராட்டத்தை கைவிட சொல்லவில்லை என்னை இழிவுபடுத்த வேண்டும் என்ற நோக்கத்திலேயே திமுக செயல் தலைவர் மருமகந்த தேர்தல் நேரத்தில் எப்படி கொடூரமான குற்றச்சாட்டுகளை சொன்னாங்களோ அது போல அதாவது போராட்டத்தை நான் வந்து திரும்ப பெற சொன்ன தாம் இந்த காலத்திலேயே காண விரும்பியதாகவும் தற்போது கண்டு வருவதாகவும் கூறியுள்ள வைகோ மாணவர்கள் உலகிற்கே சவால் விடும் விதமாக அனைத்து தகவல்களையும் அறிந்து வைத்திருப்பது தம்மை வியப்பில் ஆழ்த்துவதாக தெரிவித்தார் அரசியலுக்காக உணர்வுகள் தமிழகத்திலே பொங்கி எழ வேண்டும் காலத்துக்கு பிறகாவது தமிழகம் விழிப்படைய வேண்டும் என்று நினைத்தேனோ அது என் கண்முன்னாலேயே நடக்கிறது அரசியல் கட்சிகளை எவரும் நம்ப தயாராக இல்லை மாணவர்கள் இந்த மாணவர்கள் இவ்வளவு ஒழுங்கோடு கட்டுப்பாடு நடப்பார்கள் என்று உலகம் எதிர்பார்த்ததோ தமிழ்நாடு பெருமைப்படுகிறது அவர்களை நினைத்து ஆகவே இன்றைக்கு முதலமைச்சருக்கு அவமரியாதை செய்ய வேண்டாம் நீங்கள் அவர் சின்சியரா செய்கிறார் முதலமைச்சர் போலீஸ் ஏவி நம்ம அடிக்கல அவருக்கு அவமரியாதை செஞ்சிடாது மாணவர்கள் ஆனால் அதே நேரத்தில் யூ ஸ்டிக் டு த கிரவுண்ட் அது தப்பு ஐ சப்போர்ட் யூ யூ ஸ்டிக் டு த கிரவுண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆர்டினன்ஸ் கொண்டு வர லிஸ்ட் வந்து எடுக்க சொல்லி பிரச்சனை தீரும் இல்லாவிட்டால் இது ஜல்லிக்கட்டுக்காக நடக்கிற போராட்டம் வந்து பல ஆண்டுகளாக வஞ்சிக்கப்பட்ட தமிழர்கள் அநீதி இழைக்கப்பட்ட தமிழர்கள் அவர்கள் கால கடை தீய எழுந்திருக்கிறார்கள் எனவே மத்திய அரசு தமிழக மக்களினுடைய ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக நாங்கள் போற்றி பாதுகாத்து வருகிற பண்பாட்டை எல்லா விதத்திலும் நாங்கள் என் பிள்ளை அழகா சொல்லுது சொல்லுது வெளிநாட்டிலே இருந்து செயற்கை கொண்டு கொண்டாந்து திணிச்சு பால் எடுத்து நாட்டு பாடுகளை அழிக்கிறது எல்லாம் பிள்ளை சொல்லுது ஐ மாணவர் சமுதாயத்தை எண்ணி பெருமைப்படுகிறேன் அரசியல் கட்சிகளின் பக்கம் வராத போராட்டத்தை இந்த பேட்டியின் போது மதிமுக மாநில மாவட்ட நிர்வாகிகள் உடனிருந்தனர்